உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மீனராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்கள். ஜென்மசனியில் சுகமான சுமைகள் என்றால் என்ன? அது என்ன சார் சுமைகள்ல சுகமான சுமைகள்? சார் எல்லாமே இந்த மனிதன் இந்த பூமியில் பிறந்ததிலிருந்து எந்திரிச்சு நிற்கும் பொழுது அப்பொழுதிருந்தே அவன் சுமக்க ஆரம்பிக்கிறான். இது தத்துவம். இந்த மீனராசி பொறுத்த வரைக்கும் தனக்கென சுயநலம் இல்லாமல், அதே மாதிரி தான் சாப்பிட்டால் போதும் மற்றவர்களுக்கு இல்லை என்று இல்லாமல், தான் நன்றாக இருக்கிறோமோ இல்லையோ அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாகவும், அதே மாதிரி தன் உடன் பிறப்பு, தாய் தகப்பன், கணவன் மனைவி, குழந்தைகள், சகோதர சகோதரிகள் என்று எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் அவர்களை சுமந்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட மீனராசிக்காரர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய 70 கோடி பேருன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த வகையில இந்த சுமைகள் பெருசாக தெரியுமா? நானும் தான் பிறந்து 10ஆம் வகுப்பு முடித்ததிலிருந்து சுமைகளோட வாழ்ந்துட்டு இருக்கேன். சுமந்து கொண்டே யாருடைய தோள் மேலேயும் ஏறி உட்கார்ந்து சவாரி செய்ததில்லை. ஆக நாம் தான் சுமந்து கொண்டிருக்கிறோம். ஆக சுகமான சுமைகள், மகன் தந்தைக்கு ஆற்றும் கடமை, தந்தை மகனுக்கு ஆற்றும் கடமை, அதே மாதிரி கணவன் மனைவிக்கு ஆற்றும் கடமை, மனைவி கணவனுக்கு ஆற்றும் கடமை, அதே மாதிரி இந்த உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் ஆற்றக்கூடிய கடமைகள், இவை எல்லாமே சுமைகள் தான். என்ன பணங்காசு கொடுக்க போறோம், வேற என்ன ஒத்தாசை உதவி செய்ய போறோம், ரெக்கமெண்டேஷன் பண்ண போறோம், கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல போறோம். அதில் ரெக்கமெண்டேஷன் பண்ணும்போதெல்லாம் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 2ஆம் பாவாதிபதி நிலைப்பாடுகளை பார்த்து அதுக்கு பிறகு முடிவு பண்ணணும். ஜென்ம சனின்னா இதுதான். தேவையில்லாததை நம்ம வெளியில போற ஓனான்னு பிடிச்சி மடியில போட்டுக்கிறது. ஆக தாமரை இலையும் தண்ணீர் மாதிரி இருந்தால் இது சுகமான சுமைகள். யார் கூட? எல்லார் கூடயுமே இன்க்ளூடிங். ஆக தேவை தன்னுடைய மகனாக இருக்கட்டும், பார்த்தீங்க இல்லையா, அந்த உறவுகளும் நட்பும் கசந்ததா? அதில் பெற்ற தாய் கூட எங்கள் உறவை கட் பண்ணி விட்டாங்க சார் சிம்மராசி. அதனால் நான் கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருப்பது எப்படி? சுமைகளை எவ்வாறு சுமப்பது? சுகமான சுமைகள் மகளின் மகனோட திருமணம், அதுக்கு ஏற்படக்கூடிய கடன், சுகமான சுமைகள்.
தேவையான வகையில் வாகனங்களை வாங்குதல். தேவையற்று சும்மா 3 கார் நிப்பாட்டணும்லாம் வாங்கக்கூடாது. அதெல்லாம் வந்துட்டு ப்ரெஷரான சுமைகள் ஆகிடுது. ப்ளஷர் வேற, ப்ரெஷர் வேறு. ப்ளஷர் அப்படிங்கிறது நமக்கு சுகமான சுமைகள். ஆக வீடு கட்டுதல், அந்த வீடு கட்டி கடனை ஏற்படுத்தி கொள்ளுதல், இதெல்லாம் சுகமான சுமைகள். சும்மா வந்துட்டு ஜென்ம சனியில் போயிட்டு இப்போ கடந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நேற்று. பார்த்தீங்கன்னா கும்பராசி 2 ஆள் வேலையை விட்டுருவான், இன்னொரு டேபிள் அதையும் சேர்ந்து கவனிக்க சொல்லுவான். இந்த மீனை என்ன செய்யும், ஒர்க்கை பர்ஃபெக்டாக ஓனருக்கு அடுத்தபடியாக இருந்து செய்கிறதுனால ஓனர் என்ன பண்ணுவார், இன்னொரு யூனிட்டை துவக்குவார். அந்த யூனிட்டை நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதையும் தெளிவாக சொல்லிடணும், என்னால் இவ்வளவுதான் சுமக்க முடியும், இதை மீறினால் இங்கு உள்ள ப்ரொடக்ஷனும் கெட்டு போகும். இந்த ஒரு ப்ரொடக்ஷனை கொடுத்துருக்குறீங்க, இதை சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்கு முயற்சி எடுக்கிறேன், முன்பே சொல்லிடலாம். ஒரு சிலர் வந்து இந்த இங்கிதம் பார்த்துட்டு, ஆக அது எப்படி சொல்றது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அவர் சொல்றாரு இவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சு வேற என்ன பண்றது, இங்கே ஒரு யூனிட்டையும் பார்க்கணும், இங்கே இருந்து அங்கே இப்போ ராஜபாளையத்தில் ஒரு யூனிட் இருக்கு, திருநெல்வேலியில் ஒரு யூனிட் இருக்கு, ரெண்டையும் நான் தான் சார் பார்க்குறேங்கிறாரு. இப்போ அங்கே அந்த யூனிட்டையும் சேர்த்து என்னை பார்க்க சொல்றாரு சார். ஏன்னா நீங்கள் நல்லா ஏற்கனவே அந்த ஒர்க்கை பர்ஃபெக்டாக பண்ணுறீங்க. அப்போ முதலாளிக்கு என்ன ஆகும், உங்கள் மேலே கான்ஃபிடென்ட் ஜாஸ்தி ஆகும். இதை சுகமான சுமைகளாக மாற்றுவது எப்படி? ஆக தெரிஞ்ச ஃபீல்டாக இருந்தால் ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி சம்பள உயர்வு, அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அலவன்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டு பெறுவது நல்லது. இல்லைன்னா ஜென்ம சனியில் சுமைகள் சுகமாக இருக்காது, பலமாக இருக்கும், பாரமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு நல்ல திசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கிறது, அவங்கெல்லாம் சுகமான சுமைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு கார் எடுப்பாங்க எக்ஸ்ட்ரா. சார் ஒன்றுமில்லை, எக்ஸ்ட்ரா இன்னொரு 15,000 ரூபாய் போட்டு ஒரு டிவி கட்டுறேன், பழசை கொடுத்தாச்சு, இது கொஞ்சம் சுமை தான், இருந்தாலும் not bad. வீடு இருந்துச்சு, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணோம், அதுக்கு கடன் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். வருங்காலத்தில் இன்னும் 2-3 வருஷம் கழித்து கட்டினோம்னா செலவு ஜாஸ்தி, இப்போ பரவாயில்ல, இது சுகமான சுமைகள். அதே மாதிரி முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இருந்தோம். இப்போ பாஸ் வந்து இன்னொரு நாட்டில் ஒரு யூனிட் இருக்குது, அதை பார்த்துக்க சொல்கிறாரு. இப்போ அங்கே போகிறோம். புதிய அனுபவங்கள், புதிய சுமைகள், புதிய வாய்ப்புகள். எதிர்காலத்தில் அந்த வெளிநாட்டிலேயே அங்கே நிரந்தரமாக குடும்பத்தோட போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன் இந்த மாதிரி எடுத்துக்கூடாது? ஒரு 7.5 சனி என்ன செய்யும்? கடந்த 2.5 வருஷம் என்ன பண்ணுச்சு எனக்கு? ஆமாம், பேங்க்ல இருந்த காசெல்லாம் விரயமாச்சு. எப்படி விரயச்சனி? சுப விரயம்.
அப்போ வீடு கட்டணும்னு சொன்னோம். அடுத்தது இப்போ ஜென்ம சனி என்ன செய்யும்? சுகமான சுமைகளை இங்கேருந்து பிரித்து வெளிநாட்டில் வேலைக்கு போய் மனைவி மக்களை விட்டு அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு சம்பளம் ஜாஸ்தி வாங்கி 1.5 ஷிஃப்ட்டு வேலை பார்த்து இதெல்லாம் தான் சுகமான சுமைகள். ரைட். இப்போ மாணவர்கள்லேருந்து என்ன பண்ணும்? இந்த சனி பெயர்ச்சி பொதுவாக உங்கள் ராசிக்கு 11 குடையவன் 12 குடையவன் ஜென்மத்தில் ஜென்ம சனி சீதாராமன் வனவாசம்னா பழமொழி. அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு இடமாற்றம், வீடு. இப்போ இதில் நம்ம என்ன செய்வோம்? நான் இருக்கிற வீடு கீழே இருந்து மேலே டிரான்சிட் ஆகி மாறப்போகிறேன். இந்த சில சம்பவங்கள் அந்த கோச்சார பலனில் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய அதுவே வந்து நம்ம கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணாது. இன்னும் 2.5 வருஷம் கழிச்சு அது அங்கே ஓடி போயிடும். பாதம் இன்னும் 2.5 வருஷம் கழிச்சு இங்கே ஓடிடும். நம்ம வீடு மாதிரி அங்கே தான் இருப்போம். அப்போது இந்த கோச்சாரம் என்ன செய்யுது? சில சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை, சில சம்பவங்களை உருவாக்குறது. அதை எதிர்கொள்வதற்கு தசாபுத்திகள் நன்றாக எடுக்குமேனால் ஆல்ரெடி கையில் குடை இருக்கு, ரெயின் கோட் இருக்கு, மழை பற்றி கவலைப்பட வேண்டாம். ரெண்டுமே இல்லை. அப்போ மழை பெய்யுது, அப்போ நம்ம பொறுத்து இருப்போம், கொஞ்சம் பதுங்கி இருப்போம், பாய்வதற்கு நாம் தயாராக இருப்போம். புரிஞ்சுட்டிங்களா? நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணும்னு ஆசைப்படுவேன். ஆக இது this too will pass away, இதுவும் கடந்து போகும். சுமைகள் என்பது ஒரு பொழுது என்பது, இரவு என்பது 12 மணி நேரம் தான். அதில் நம்ம நடுப்புற எழுந்திரிச்சிட்டோம் 6 மணி நேரத்தில். 6 மணி நேரம் தூங்காமலே நிற்கிறோம். பொழுது விடிய போகுது, விடிஞ்சிரும், இருளாவே இருக்காது. அது மாதிரி இந்த ஜாதக ராசியினுடைய அடிப்படையில் என்னை பொறுத்தவரை இந்த லாபாதிபதி லக்கணத்தில் விரையாதிபதி லக்கணத்தில் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ராசிக்கு 11 கூடையவன் லாபத்தையும் கொடுப்பான், விரயத்தையும் கொடுப்பான். நல்ல வருமானமும் வரும், நிறைய செலவும் ஆகும். இதான் 2.5 வருஷம் நடக்கும். அந்த செலவுகளை தான் சுகமான செலவுகளாக வாகனம், வீடு, காலி இடம் வாங்குதல், சுப செலவுகள், திருமணம் செய்தல், அங்கே திருமணம் செய்தல், நகைகள் வாங்குதல், இது மாதிரிலாம் பண்ணிக்கலாம். வேற தொழிலில் ஈடுபடுத்தலாமா சார்? தயவுசெய்து ஜாதகத்தை பாருங்க. தசாபுத்திகள் கெட்டு, கோச்சாரமும் கெட்டு, சுய தொழில் அதெல்லாம் பண்ணீங்கன்னா நஷ்டமாயிடும். நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க எனக்கு சென்மை மீனம், ஏன்னா இப்போ புதுசாக 10,000 பேர் வந்திருப்பாங்க. 9842208655. அவங்களுக்கெல்லாம் நான் பழைய வீடியோலாம் தெரியாது. ஏன்னா இப்போ யூடியூப் வந்து நிறைய லட்சக்கணக்கான வீடியோஸ் இருக்கும்பொழுது இப்படி என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களோட ஒத்து போச்சுன்னா நான் உங்களுக்கு பிளேலிஸ்ட் அனுப்பி விட்றேன். மீனம் ப்ளஸ் என்ன லக்கணமோ இந்த லக்கணம் ரெண்டுக்கும் உண்டான வீடியோவை அனுப்பிவிட்டேன்னா அதை பார்த்தீங்கன்னா தெளிவாக நான் உங்களை எப்படி கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறது தெரிஞ்சு. மலேசியாவிலேருந்து ஒரு சகோதரர் கூப்பிட்டுருந்தார், குணாவா அவர் பேர். அவர் வந்து ஐயா புட்டு புட்டு வச்சுட்டீங்கன்னாரு. சார் எனக்கு தெரியலையா அப்படின்னு. இல்லையா, தெளிவாக இதுதான் இப்படித்தான் லக்கண ரீதியாக அது நடக்குமா நடக்காதா, தேவையில்லாமல் சும்மா. அவர் என்னை விட ஒரு 5 வயசு சீனியர், அவசியம் நீங்கள் சொன்னதை பார்த்தேன் நான் புரிஞ்சிட்டேன், இப்படித்தான் இருக்கணும் நம்ம வாழ்க்கை, அதுக்குன்னு தேவையில்லாமல் சும்மா லாட்ரி விழுமா புதையல் விழுந்துருமான்னு கனவு காண்றதை விட நீங்கள் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னாரு. உங்களை மாதிரி இருக்கிறவங்க தான் எங்களுக்கு மலேசியாவுக்கு தேவை. அது மாதிரி ஆக இது லாபமும் வரும் நஷ்டமும் வரும், சரிங்களா? இதை புரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே. அதுக்கு அடுத்தது மாணவ மாணவிகள், ஸ்டூடெண்ட், இப்போது நீங்கள் +1 படிக்கிறீங்க அல்லது +2 பாஸ் பண்ணுறீங்க. நீங்கள் இப்போது கூடுதல் சுமைகள், உங்களுக்கு பிடிச்ச படிப்பு ஜாதகப்படி பிடிச்ச படிப்பா அல்லது நாங்கள் எடுத்து கொடுக்குற படிப்பா, லக்ன ரீதியான படிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, 10ஆம் பாவம் கர்மாதிபதியினுடைய ஃபீல்டு உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதின்னு 3 விதிகள் இருக்கு. மாறும் விதி உடையவர்கள் இருந்தால் அவர்கள் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நான் என்ன படிக்கலாம் அப்படின்னு கேட்பீங்க. இந்த மாறும் விதி உள்ளவர்கள் நான் என்ன செய்வேன், நீங்கள் உங்கள் ஜாதகத்துக்கு நீங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிங்க, நீங்கள் மெரைன் படிங்க, நீங்கள் சிவில் படிங்க, நீங்கள் நியூட்ரிஷன் ஃபுட்டு சம்மந்தப்பட்டது படிங்கன்னு பிரித்து கொடுக்குறேன். அதை பார்த்து இந்த ஏழரைலாம் என்னங்க செய்யும்? யாரும் வந்து ஏழரை ஒன்றும் இல்லை, இன்று போய் நாளை வான்னு எழுதிட்டு வரும்போதெல்லாம் முதுவை காட்டினான்ல, அந்த அவர் முதுவை காட்டிட்டு புத்திசாலியாக இருந்தார் இல்லையா, அந்த புத்திசாலியாக இருந்தவருக்கெல்லாம் ஏழரை பாதிக்காது. புத்திவான் பலவான். அப்ப மதியீனம் உடையவர்கள் அப்பாவிகள் ஏமாற்றப்படுவார்கள் ஏழரையில். அப்ப புத்திசாலிகள் அதிலிருந்து ஏதோ 1 2 3 ஏமாந்து போனாலும் 3ல இருந்து 10 வரைக்கும் ஜெயிச்சு கொண்டு வந்துடுவீங்க. ஆக உங்களுக்கு பிடிச்ச படிப்பை நான் செலக்ட் பண்ணி தரேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க, சரிங்களா? அடுத்தது பட்டதாரிகள், கிராஜுவேட்ஸ் மீனராசி. என்ன தசாபுத்தி நடக்கிறதுங்கிறது அப்புறம், அது ஜாதகம் பார்க்கும்போது மட்டும்தான் லக்கணம் பேசும். இங்கே ராசிப்படி இப்போ ஜென்ம சனியில் உங்களுடைய படித்த படிப்பை விட கூடுதல் சுமையான வேலைகள்லாம் கொடுப்பாங்க. படித்த படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத வேலையை கொடுப்பாங்க. நாம நாலு ஒருத்தர் சொல்றாரு அங்க, ஓவர்சீஸில் இருக்கார், 600 இடத்துல ரெசியூம் கொடுத்துருக்காங்கிறார். கடகம் ஸ்வீடன்லேருந்து 600 இடத்துக்கு ரெண்டே ரெண்டு இடத்துல தான் சார் கூப்பிட்டுருக்காங்க. இதெல்லாம் கோச்சாரத்தில் பாதிக்கப்பட்டு தசாபுத்திகளும் கெடுமையானால் இந்த மாதிரி சூழ்நிலைலாம் வரும். அதனால் இப்போ என்ன செய்கிறீங்க, மீனம் பொறுத்த வரைக்கும் நான் என்ன செய்வேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு இப்போதைக்கு வந்து ஒரு ஐடி ரிலேட்டடாக இன்னொன்று சொல்லி கொடுத்து வேலையை கற்றுக் கொடுத்து ஒரு ஃபுல் ஸ்டாக் சாஃப்ட்வேர், ஒரு ஃபுல் ஸ்டாக் வந்துட்டு front and back end developing கற்றுக் கொடுக்குறாங்க, சம்பளமும் கொடுக்குறாங்கன்னா கும்பிடு போட்டு போய் ஜாயின் பண்ணிக்கணும். இல்லை இல்லை நான் மெரைன் தான் படிச்சிருக்கேன், அது வர வரைக்கும் நான் காத்திருப்பேன் அப்படின்னு கோச்சாரம் கெட்டதுன்னா இழுத்துட்டே போயிடும். ஆக கற்ற கல்வி ஒன்று, கிடைத்த வேலை வேறு. அதை நாம் ஏற்படுத்தி கொண்டால் கொஞ்ச நாளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்தது ஜாப். ஆல்ரெடி 2.5 வருஷமாக ஒரு இடத்துல வேலை பார்த்தேன் சார், அந்த வேலையை விட்டு வேற இடம் மாறணும் அப்படின்னா இப்போ திசாபுத்தியை பார்த்துட்டு மாறுங்க, இல்லைன்னா மாறாதீங்க, அங்கே இருங்க. ஏன்னா அந்த ஜென்மத்தில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வேற பக்கம் போனோம்னாலும் கூடுதல் சுமைகளான வேலை கிடைக்கும். அதனால் அதே இடத்துல இருங்க. ஜாப் சேஞ்சஸ், இப்போ சேஞ்சஸ் பண்ணுறது அவ்வளோ நல்லதில்லை. ஏன்னா நமக்கு வந்து ஒரு கம்பெனி நல்லா அலவன்ஸ் கொடுக்குது, நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஜாப், ஒரு பாண்டிங் வந்துருச்சு மேலதிகாரிக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு திசாபுத்தி நல்லதாக நடக்குதுன்னு அர்த்தம். அப்போ அங்கேயே அமைதியாக இருந்துருங்க. இருந்து அடுத்த சனி பயிற்சி பலனில் மீண்டும் நம்ம சந்திப்போம். அதுக்கு அடுத்தது ஜாப் சேஞ்சஸ் வந்து தேவையில்லாமல் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் தசாபுத்தி கெட்டவர்கள், அந்தரம் கெட்டவர்கள் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓனர் கூப்பிட்டு சொல்லுவார், இந்த கம்பெனியை விற்கிறோம், வேற எல்லாம் போயிடுங்க அப்படின்னீங்கன்னா வேறு ஒன்றும் பண்ண முடியாது. கும்பிடு போட்டு நம்ம இன்னொரு இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம் அப்படின்னு இடம் மாறி கிடைச்ச வேலைக்கு போய் ஜாயின்ட் ஆகிக்குங்க. Already business man, maximum business உங்களுக்கு உற்பத்தியெல்லாம் மேக்சிமம் குறைவு, வியாபாரம், கமிஷன் இதில் தான் இருப்பீங்க. தெரியாத புதிய தொழில்கள் ஈடுபட வேண்டாம். ஆல்ரெடி பண்ணதை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா தயவுசெய்து திசாபுத்தியை பார்த்து நீங்கள் பூரட்டாதியாக இருந்தீங்கன்னா புதன் திசை நல்லா இருக்கும். உத்திரட்டாதியாக இருந்தீங்கன்னா அந்த கேது திசையில் மாட்டக்குள்ள சிக்கலாக இருக்கும், கவனமாக பார்க்கணும். ஆனால் சுக்கிர திசை வந்தவர்கள் தப்பிச்சுக்குவாங்க. இதுதான் ஒரு குணா சார் மலேசியாவிலன்னு சொன்னார். சார் அந்த மொட்டையாக ஏழரை சனி சொல்லாமல் அப்போ உனக்கு என்ன திசாபுத்தி நடக்குதோ அதை இண்டிகேட் பண்ணீங்க பாருங்க, அங்கே தான் சார் நீங்கள் நிற்கிறீங்கன்னாரு.
அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேச முடியல, டிரைவிங்கில் இருந்ததுனால. அவர் சொன்னார், இந்த கேது திசை நடக்கிறவங்க உஷாராரு. இப்படிலாம் யார் சார் எங்களுக்கு சொல்லி கொடுத்தா? மீனராசி ஆகா ஓகோன்னு ஒருத்தர் சொல்றாரு, எப்படி ஆகா ஓகோன்னு வரும்னு நீங்க தான் சொல்றீங்க. அந்த கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. ஏழரை சனியில் ஜென்ம சனியில் தேவையில்லாமல் ஒருத்தவங்க லிஃப்ட் கொடுக்க போக இப்படிதான் கேதுல லிஃப்ட் கொடுக்க போக அவன் அப்படியே பேச்சு கொடுத்து அப்படி இந்த குணா படத்துல விசிட்டிங் கார்டை மகாநதி படத்துல காட்டுவான்ல, ஒரு 20 விசிட்டிங் கார்டை காட்டி நீங்க வா இதுல ஏதோ ஒன்று பண்ணலாம் ஆசை வார்த்தைகளை காட்டி கேது அந்த திசையில ஒரு பாட்டுக்கு திசை மாதிரி போய் அவங்க கூட டிராவல் பண்ணி ஒரு 15 லட்ச ரூபாய் தொலைச்சி விட்டு அப்புறம் என்னோட வீடியோ பார்க்கும்போது இந்த வீடியோ முன்னாடியே பார்த்திருந்தால் என் பணத்தெல்லாம் இழந்திருக்க மாட்டேன். அது மாறாத விதி ஐயா, பார்க்க முடியாது, பார்த்தும் பேச முடியாது. மாறாத விதி நடக்குமே ஆனால் நடந்தே தீரும், அதுக்கு யாரும் ஜோசியர்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. மாறும் விதி என்று ஒன்று இருந்தால் மட்டுமே அந்த கேது திசையிலும் அது 3 6 10 11 இருந்து 3 6 11 உங்களுக்கு வந்து ஏழரை சனியில் ஜென்ம சனி வந்து நல்ல நட்சத்திர சாரம் பெற்று சுபகிரகங்கள் பார்வையில் இருக்கும் பொழுது லிஃப்ட் கொடுத்தமா ஏர்னியா விசிட்டிங் கார்டு கொடு, தேவைன்னா உன்னை கூப்பிடுறேன், அப்புறம் பார்க்கலாம், இன்னொருத்தர் இருக்கிறாரு ஜாதகம் பார்த்துட்டு நான் கூப்பிடுறேன்னு கையெழுத்து விட்டு வந்துடுவீங்க. மாற்றப்படும் விதி என்பது இந்த மாதிரி செக்ஷனுக்கெல்லாம் நான் வர்றதில்லை, போறதில்லை அப்படிங்கிறது இருக்கணும். சரிங்களா? பிஸ்னஸ் மேனுக்கு உண்டான அட்வைஸ் இது. புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடியவர்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து விட்டு அதன் பிறகு ஆரம்பிக்கிறது நல்லது. பொதுவாக உங்கள் ராசிக்கு 3லிருந்து 4ஆம் இடத்துக்கு குரு வந்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் வேலை தொழில் அதில் குரு பார்வை இருக்கிறதுனால பெருசாக பாதிப்புகள் இருக்காது. குரு 4ல் இருக்கிறதுனால திருமணம் செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. ஆரோக்கியங்கள்லாம் இனி நல்லா இருக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியும் இந்த ராகு பயிற்சியாகி இங்கே வரும். ராகு கேது பயிற்சி வந்து கரெக்டாக வந்து மே மாதம் ஏப்ரல் 13, அது மே மாதம் இந்த மாறுற வரைக்கும் ஹெல்த் வைஸ் கவனமாக இருக்கணும். உடம்புல தேவையில்லாமல் ஒரு சோர்வுத்தன்மை இதெல்லாமே இதில் இருக்கும். வைரஸ் இந்த மாதிரி ஃபீவர்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் இந்த ஜாதகத்தில் கரெக்டாக 6ஆம் இடத்துக்கு கேது மாறும். அந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி வீடியோலாம் இருக்குது. அதில் என்ன கொஞ்சம் விவரமாக பார்ப்போம். சனி பயிற்சியில் இந்த ஜென்ம சனியில் சுகமான சுமைகள் எப்படி ஏற்படும் என்பது சுப விரயங்கள் சுப செலவுகள்லாம் செய்துக்கிட்டீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். அடுத்தது குரு பயிற்சி வீடியோ, ராகு கேது பயிற்சி வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.